எஸ் வணக்கம், நான் உங்கள் கௌதம் குணா ஃப்ரம் ரைடர்ஸ் பிண்டபாட். நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சில குறும்பபாளையத்தில் லொக்கேட்டாக இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அவினாசிலிருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டரில் சேவூருக்கு முன்னாடி நயரா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம ரெகுலராக நிறைய வீடியோஸ் போட்டுருக்கோம், நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளோட 3 செக் பாயிண்ட் செக் பண்ணி பக்காவாக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நான் மறுபடியும் மறுபடியும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நீங்கள் புதுசாக ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் தான், நீங்கள் ஒரு யூஸ்டு கார் வாங்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸில் ஒரு பெட்ரோல் வண்டி எப்படி வாங்கணும், டீசல் வண்டி எப்படி வாங்கணும்னு வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வண்டியுமே தரமாக இருக்கும், ஜெனூனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ வாங்க, இந்த வாரம் ஒரு வேகனார் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு விஷயம் வண்டியோட அவுட்லுக்கு பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துக்கங்க. வண்டியில் எங்கேயுமே சின்ன ஸ்க்ராச்சஸ், டென்ட்டு, அடிபாடு, replacement, repaint, touch up, paste, paint, tinkering வேலை எதுவுமே இருக்காது. ஒரு ஜெனூனாக மெயின்டைன் பண்ண 2007 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் MARUTI WAGONR LXI. So உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ப்ளஸ் ஏசி வந்துடுதுங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. 4 டயருமே எம்ஆர்எஃப் டயர் 80% இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி வேணுன்றவங்க, ஒரு ஜெனூனான வண்டி வேணுன்றவங்க, அது ஒரே ஓனர் கண்டிஷனில் neat and clean and perfect கண்டிஷனில் ஒரு வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ரொம்பவே ஒரு ஒர்த்தபுளான வண்டியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க இந்த வண்டி பற்றி பார்க்கலாம். எப்பயுமே நம்ம சொல்கிறது தான், ஒரு வண்டி வந்து பார்த்தீங்களாக்கும் வண்டி ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் வண்டியோட குவாலிட்டி என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வண்டி இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்களாக்கும் அரௌண்ட் 1,00,600 ஓடி இருக்குது.
நன்னை, காடூர் உள்ளிட்ட 11 இடங்களில் நேரடி நெல் கொள்முதல்.
ஒரிஜினல் பயோனியர் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க, எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. டோர் பேடு, டோர் வைசரு, அப்போசல், அதே மாதிரி உங்களுக்கு சீட் கவர், இன்டீரியர் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஒரு நல்ல, அதாவது ஹைட்டாக இருக்கிறவங்க உட்காந்து ஓட்டுறதுக்கு எப்பவுமே வேகனாரும் சரி, இந்த டிரைவிங் பொசிஷன் இருக்கு இல்லையா, இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். மற்ற வண்டியில் நீங்கள் ஆல்டோ ஆகட்டும், அதே மாதிரி நீங்கள் செடான் டைப்பில் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே வந்து நீங்கள் ஒரு பள்ளத்தில் உட்காந்து ஓட்டுற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி ஒரு 40 ஏஜ் அபோவ் இருக்கிறவங்க ரொம்ப சின்ன வண்டி 800 ஆல்டோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு அசன்ட், ஹோண்டா சிட்டி, இந்த மாதிரி செடான் டைப் வண்டியோ இந்த மாதிரி சின்ன ஹேட்ச் பேக்லேயும் உங்களால் உட்கார முடியாது. அதே மாதிரி செடான் டைப்லேயும் உட்கார முடியாது. ஆனால் நீங்கள் சாண்ட்ரோ, எஸ்டிலோ, வேகனார் அந்த மாதிரி வண்டியில் தாராளமாக நீங்கள் உட்காந்து ஓட்டலாம். நீங்கள் வந்து உள்ளே உட்கார பொசிஷனும் சரி, இறங்குற பொசிஷனும் சரி, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு வண்டி தான். 1,06,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க, எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்க. இப்போ ஜஸ்ட் ஒரு கிளிக்கில் வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. So original JVC music system, அதாவது பயனீர் போட்டிருக்காங்க. இதே மாதிரி நான் ஏசி இப்போ செக் பண்ணிடுறேன். மாருதியை பொறுத்தவரை இனிஷியல் ஸ்டேஜில் எப்பயுமே ஏசி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். எல்லா பிராண்டை கம்பேர் பண்ணுறப்ப தாராளமாக உங்கள் மெக்கானிக் கேட்டுக்குங்க. ஆனால் ஏசி ஒன்ஸ் வந்து நல்லா ஃபில் ஆகி உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு அப்படின்னா ஏசி கூலிங் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குது. ஸோ ஏசி கூலிங் எல்லாமே சூப்பராக இருக்குது, தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எப்பயும் போல தான். இப்போ வந்து நான் இன்ஜின் ரூம் காமிச்சிடுறேன் பாருங்கள். நம்ம வந்து எப்போவுமே நம்மளோட வீடியோஸில் நான் எப்பயுமே சொல்கிறது தான், ஒரு வண்டி நீங்கள் வாங்க போகிறீங்க, ஒரு யூஸ்டு கார் வாங்க போகிறீங்க, தெளிவான கண்டிஷனில் ஒரு அருமையான வண்டி வேணுன்றவங்களுக்கு எப்பயுமே வண்டியோட ஃப்ரண்ட் பேனட்டும் சரி, உள்ள இன்ஜின் ரூமும் சரி, நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து எப்பயுமே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கா இல்லை ரீப்ளேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் வண்டியை பாருங்கள், புத்தம் புதுசாக இருக்கும், யாருமே நம்ப மாட்டீங்க நீங்கள். உள்ள ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், எல்லாம் original piece. Engine number chassis number தெளிவாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும். இன்ஜின் இப்போ வரைக்கும் கை வைக்கவே இல்லை, இன்ஜின் பிரிக்கவே இல்லை, சீல்டு முதற்கொண்டு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பேட்டரி புது பேட்டரி போட்டிருக்காங்க, எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. 100% குவாலிட்டியான வண்டி. ஸோ எல்லாமே ஒரிஜினல் பீஸ் தான். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஆயில் கேஜ் ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். எப்பயுமே நீங்கள் பெட்ரோல் வண்டியை பொறுத்தவரை ஆயில் கேஜ் ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஜின் வேலையாக இருந்தாலோ இல்லை வந்து திரும்ப ரீகம்ப்ரஸர் ஆகிற அப்படின்னா உங்களுக்கு ஆயில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் அப் ஆகிறது, அதேமாதிரி ஆயில் தெரிக்கிறது, ஒயிட் ஸ்மோக் வர்றது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் கிடையாது. நான் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட சவுண்டு நான் சொல்லிடுறேன். ஸோ மைக்கை நான் கொண்டு வந்துருக்கேன் பக்கத்தில். ஸோ எந்த விதமான சவுண்டுமே இல்லை, இன்ஜின் க்ளீன் அண்ட் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இன்ஜினோட சவுண்டே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீட்டாக இருக்குது. ஸோ நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், ஒரு யூஸ்டு கார் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா மேஜராக நீங்கள் பார்க்க வேண்டியது டாக்குமெண்ட் கிளியராக இருக்கா, இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் கிளியராக இருக்கா, வண்டியோட அவுட்லுக் அந்த சேஃப் எதுவுமே மாறாமல் இருக்கா, ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது இருக்கு, அதே மாதிரி வண்டி தெளிவாக இருக்கா, இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது. ஸோ அந்த மாதிரி மேஜர் எல்லாமே பார்க்கணும். அப்படி பார்க்க தெரியாதவங்க ஒரு ட்ரஸ்டபிளான ஒரு ஷோரூம் வரணும் இல்லையா? அதாவது தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வேணால் இருக்கலாம், ஒரு நல்ல வண்டி எடுக்கணுன்றவங்க ஒரு ஒவ்வொரு டைமும் நீங்கள் மெக்கானிக் கூட்டிட்டு ஷோரூம் அலைய முடியாது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஒரு ட்ரஸ்டபிளான ஷோரூம், இந்த ஷோரூமுக்கு போனால் வண்டி நல்ல வண்டி கிடைக்குமான்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோஸை பாருங்கள். எங்களோட ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள், நாங்கள் எவ்வளோ கார் செல் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி நம்மளோட கஸ்டமர் ரிவ்யூவில் எப்படி இருக்குது, அதை எல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு நம்மளோட ஃபீட்பேக் வந்து நீங்களே நம்மள்ட்ட வந்து பாருங்கள். ஸோ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வண்டியுமே ஜெனுவனாக கொடுத்துட்ருக்கோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளே ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி டெலிவரி அண்ட் டெலிவரி கொடுத்துடலாம். அதே மாதிரி எடுக்கக்கூடிய எந்த வண்டினாலும் சரி நம்ம ஃபுல் டேங்க் பெட்ரோல் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அருமையான வண்டி, இந்த வண்டி தெளிவாக இருக்குது. 2007 MARUTI WAGONR LXI, ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நான் அந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிட்டேன். அண்டர் சேசி, இன்டீரியர் எல்லாம் A to Z, dickey space முதல் கூட நான் காமிக்கிறேன். டிக்கி ஸ்பேஸுமே பாருங்கள், நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் தான் டிக்கி ஸ்பேஸு. 2007 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு மேலே வந்து செட் எல்லாமே போட்டிருக்காங்க, ஒரிஜினல் இதுவுமே சேவி சிஸ்டம் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு டிக்கி ஸ்பேஸ், எவ்வளோ பெரிய லொக்கேஜ் வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 250 லிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே ஸ்டெப்னி இருக்குது. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. ஓவராலாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நேராக வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, கம்பல்சரி இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். 2007 Maruti WagonR LXI single owner கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,65,000 கோட் பண்ணியிருக்கோம். நம்ம இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன டெஸ்ட் கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இந்த வண்டி டோர் டெலிவரினாலும் டோர் டெலிவரி கொடுத்துடலாம், நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 17+ மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, நல்ல மைலேஜ், ஒரே ஓனர் வண்டி. ஸோ நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்க உட்காந்து ஓட்டுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி.
மார்க்கெட்டில் 1.75 ரூபா போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் விசாரிச்சு பாருங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எடுத்தா ஒரு ஜெனுவனாக நீட்டாக ஒரு கம்ஃபர்டபுளாக ஓட்டுறதுக்கு அருமையான வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, நேராக வாங்க. நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னு அந்த வண்டிக்கு நம்ம ஒரு 1 லட்சம் லோன் போட்டு கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. நம்மளோட 3 செக் பாயிண்ட் செக் பண்ணிட்டோம். எந்த விதமான குறையுமே சொல்ல முடியாது கஸ்டமர் வண்டி பார்த்துட்டு. ஸோ நேராக வாங்க, பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. நான் உங்களுக்கு உதவும் கூட நம்ம மைனஸ் RIDER'Z CARS. Thank you.